அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புனித ரமலான் வந்தது, புண்ணியம் கோடி தந்தது, இனிய வாழ்வை வழங்கியே ஈதை பரிசாய் ஈந்தது. உலக முஸ்லிம் யாவருமே ஒன்றாய் நோன்பு நோற்றனரே, பக்தி இன்ப பரவசத்தை பலரும் நெஞ்சில் ஏற்றினரே. பாங்கா இரவில் நெடுநேரம் விழித்தே இறைவனை தொழுதனரே. பரிசுத்த மறையாம் குர்ஆனை பலமுறை ஓதி மகிழ்ந்தனரே. நாவில் நெஞ்சில் அல்லாஹுவை நினைத்து துதித்து திளைத்தனரே. செல்வ வரியாம் ஜக்காத்தை சீராய் கொடுத்து உயர்ந்தனரே. ஏழை எளியோர் இல்லார்க்கு ஈதல் வாழ்வின் அறமன்றோ, ஏழை எளியோர் இல்லார்க்கு ஈதல் வாழ்வின் அறமன்றோ, இதனால் அன்றோ இப்பெருநாள் ஈகை திருநாள் என்கின்றோம். ரமலான் தந்த பாடங்களை ரமலான் தந்த பாடங்களை பயிற்சியின் வழியாய் பெற்றிட்டோம். ஒரு மாத கால இப்பயிற்சி பதினோரு மாதம் பயன்படட்டும். கடமை, பொறுமை, தூய்மைதனை கனிவாய் வாழ்வில் கடைபிடிப்போம். ஈமான், இஸ்லாம், தக்குவாவை இஹ்லாசுடனே பேணிடுவோம். பரிவு, பொறுமை, கருணையினை பாங்காய் வாழ்வில் கொண்டிடுவோம். இஸ்லாம் இயம்பும் இறைநெறியில் இனிதாய் வாழ்வை அமைத்திடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.